சார், இது நெற்பயிருக்கு எப்படி சார் நம்ம EM கரைசலை நம்ம தெளிக்கலாம் அல்லது மண்ணில் எப்படி கொடுக்குறதுங்க சார்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நெல்லுக்கு வந்து EM கரைசல் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தா, பொதுவாகவே வந்து நாற்றங்கால்லேருந்தே இந்த EM கரைசலை பயன்படுத்தலாம். நம்ம வந்து சூடோமோனாஸோட இயற்கை முறையில் வந்து விதை நேர்த்தி பண்ண நெல்லை வந்து நம்மளுடைய நாற்றங்காலில் தூவுறோம். நம்முடைய நாற்றங்காலில் வந்து நெல் இருக்கும்போது ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய முதல் 10 நாட்களுக்கு விடக்கூடிய தண்ணீரில் 200 ml தயாரிக்கப்பட்ட EM வந்து வாளியில் கலந்து அதை வந்து அந்த நாற்றங்காலுக்கு போகக்கூடிய தண்ணீரில் தினசரி கலந்து விடலாம். அப்படி கலக்கிறதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாளியில் கலந்துட்டு அதை வந்து 4 பக்கத்துலேயும் நம்ம வயலோட நாற்றங்காலோட வயலோட 4 பக்கத்துலேயும் போய் கோலையில் எடுத்து அதை வந்து தெளித்து விடலாம். அப்படி தெளிக்கும்போது அந்த நாற்றங்காலில் இருக்கக்கூடிய முழு பகுதிகள்லேயும் EM திரவம் வந்து பரவ ஆரம்பிக்கும். பொதுவாக EM கரைசலில் வந்து ஒரு துளி EMல வந்து 9 கோடி அணுக்கள் இருக்கும். அந்த அணுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எளிய இலகுவான சூழ்நிலை இருக்கும்போது, அதாவது ஒரு ஈரப்பதம் இருக்கும்போது அது அப்படியே மல்டிப்ளை ஆகும், நல்லா பன்மடங்கு பெருகும். அதனால் வந்து நம்ம நாற்றங்கால் வயலில் வெறும் 200 ml வந்து நம்ம வாளியில் கலந்து 20 லிட்டர் வாளியில் கலந்து அந்த தண்ணீரை வந்து நம்ம தெளிக்கும் போது உங்கள் நாற்றங்கால் ஃபுல்லாக அது வந்து பரவிடும். இதே செயல் தான் வந்து நாற்றங்கால்லேருந்து நம்மளுடைய வயலுக்கு மாற்றம் செய்யப்பட்டதுக்கப்புறம் பொதுவாக ஒரு ஏக்கரை வந்து 4 வயலாவோ இல்லை 5 வயலாவோ போட்டிருப்போம். ஸோ வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒவ்வொரு வயலுக்கும் 300 ml அப்படிங்கிற மாதிரி நம்ம கலந்து நம்ம வயல்களில் வந்து 4 பக்கமும் போய் அதை வந்து தூவி விடலாம். அந்த தண்ணீரை வந்து தெளித்து விடலாம். முக்கியமாக தரைவழியில் தெளிக்கணும். தரை வழியாக இந்த EM கரைசலை கொடுக்கும்போது மண் முதல்ல வளமாகும். மண் வளமானாலே செடிக்கு வந்து 90% பிரச்சனைகள் வந்து தீர்ந்துடும். மண் வளமாகணும். மண் வளமானாலே மண்ணில் இருக்கக்கூடிய தேவையற்ற கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ், அது அப்படியே கலவைகள் எல்லாமே உடைக்கப்பட்டுரும். உடைக்கப்பட்டு தனித்தனி தனிமங்களாக மாறும்போது உப்பு அப்படிங்கிறதே இருக்காது அந்த வயலில். அப்படி இருக்கிறப்ப பொதுவாக வேருக்கு வந்து நீர் வந்து ஈஸியாக தரைக்குள்ளே இறங்கி வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், காற்றோட்டம் நல்லாயிருக்கும்.
நெல் அதிகமாக தூர் பிடிக்கும், மணிகள் அதிகமாக இருக்கும். இந்த செயல் நடக்கும். பொதுவாக நெல்லுக்கு வந்து நம்ம ஒரு தடவை நம்ம 20 லிட்டர் தயாரிக்கோம் அப்படின்னா 300 ml ஒரு தடவை கலக்கிறோம் அப்படின்னா நீங்கள் 60 தடவை வந்து உத்தேசமாக 60லேருந்து 70 65 தடவை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ தினசரி நீங்கள் 300 ml கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சாலுமே 60 நாளைக்கு வந்து நீங்கள் EM கரைசலை ஒரு தடவை 600 ரூபாய் போட்டு தயாரிக்கப்பட்ட EM கரைசலை 60 நாளைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். 10 ரூபாய் ரேட்டில் ஒரு நாளைக்கு. ஸோ ரெண்டு தடவை ரெண்டு 600 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா உங்களோட நெல்லோட முழு காலத்துக்கு 120 நாளோ 130 நாளோ நீங்கள் தாராளமாக இந்த 1200 ரூபாய் ரேஞ்சிலே வந்து ஒரு மிகப்பெரிய தினசரி அப்ளை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து 1200 ரூபாவில் நீங்கள் வந்து சிறப்பாக இதை பயன்படுத்தலாம் EM கரைசலை. இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா 600 ரூபாயிலே நீங்கள் வந்து அந்த இம்பேக்ட் எடுக்கலாம். கண்டிப்பாக 2 தடவை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு தடவையிலே நீங்கள் வந்து 2 தடவை கொடுத்த எஃபெக்டை கொண்டு வரலாம். ஏன் அப்படின்னா பொதுவாக வந்து இந்த EM கரைசல் வந்து மல்டிப்ளை ஆகும், பன்மடங்கு பெருகும். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக வந்து EM கரைசல் வந்து நெல்லில் வந்து அதிகப்படியான விளைச்சலை கொண்டு வரும். கரும் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய இலைகளை உருவாக்கும். அதனால் வந்து அதிகமான தூரும் அதிகமான மணிகளும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா NPK அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றும் தண்ணி மண்ணில் வந்து நிலைப்படுத்துறதுனால நமக்கு நெல்லில் வந்து நிறைய நன்மைகள் விளையும். முக்கியமாக வந்து நமக்கு குருத்து பூச்சியோ புகையானோ அல்லது வந்து பூஞ்சான நோய்களோ இது வந்து நம்ம இந்த EM கரைசல் மண் நல்லா இருக்கிறப்ப தண்ணி நல்லாயிடும். நம்ம தரை வழியாக கொடுக்கும்போது தண்ணீர் நல்லா ஆனதுக்குனாலே பாதி பிரச்சனை நோய்கள் கட்டுப்படுத்தப்படும். தேவைப்படும் போது நீங்கள் வந்து நெல்லில் வந்து நம்ம ஸ்ப்ரே கொடுக்கும்போது இந்த நெல்லுக்கு வரக்கூடிய பூஞ்சான நோய்கள் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும். சரிங்களா? கண்டிப்பாக வந்து நெல்லில் வந்து எப்படி தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மிகச்சிறந்த நம்ம 1980கள் 84, 85ல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 2500 கிலோ எடுக்கணுங்கிறதே ஒரு நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்த காலகட்டத்திலே அவங்க வந்து 5000 கிலோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படிங்கும்போது அது ஏன் எப்படி நடந்தது அப்படின்னா இந்த EM கரைசலால் தான் நடந்தது. கண்டிப்பாக செய்யலாம், இது ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.